Grace Tabernacle Apostolic Church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, மே மாதம் முப்பதாம் திகதி. இன்றைய தியான தலைப்பு, யாருக்கு செவி கொடுப்பது? இன்றைய தியான வசனம் அப்போஸ்தல நடபடிகள் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். தேவனுக்கு செவி கொடுப்பதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். தியானம். ஆதி அப்போஸ்தலரின் நாட்களிலே ஆண்டவராகிய இயேசுவின் சீஷர்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே அற்புதங்களை செய்து அவரே வாக்களிக்கப்பட்ட மீட்பர் என்றும் அவருடைய நாமத்தினாலே மனித குலத்துக்கு உண்டான இரட்சிப்பை குறித்து ஜனங்களுடனே பேசிக்கொண்டிருக்கையில் ஆசாரியர்களும் அதிகாரிகளும் அவரிடத்தில் வந்து அவர்கள் ஜனங்களுக்கு இயேசுவின் நாமத்தை குறித்து உபதேசிக்கிறதினாலும் உயிர்த்தெழுதலை குறித்து பேசுவதினாலும் அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததை பிரசங்கித்ததினாலும் சினம் கொண்டு அவர்களை பிடித்து காவலில் வைத்தார்கள். மறுநாளிலே கூட்டம் கூடி அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே அற்புதங்களை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர்களை நோக்கி, உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லோருக்கும் ஜனங்கள் எல்லோருக்கும் தெரிய கடவது என்று கூறினார். ஆசாரியர்களும் அதிகாரிகளும் இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். இன்றைய நாட்களிலே உலகத்தார் மத்தியிலே மாத்திரமல்ல, சில விசுவாச மார்க்கத்தார் மத்தியிலும் மனிதர்களை உள்வாங்கும் பொருட்டு இயேசு என்ற நாமத்தை பேசாதிருக்கின்றார்கள். நவீன போக்கு என்ற ரீதியிலே சபைகளின் அமைப்பு மாற்றப்படுவது மாத்திரமல்ல, இயேசு என்ற நாமம் கொன்ற வசனங்களை காண்பது மிகவும் அரிதாகவே இருக்கின்றது. அன்றைய நாளிலே தேசத்திலிருந்த ஆசாரியர்களும் அதிகாரிகளும் இயேசு என்ற நாமத்தை தணிக்கை செய்ய முயன்றார்கள். ஆனால் சீஷர்களோ மனிதர்களுடைய அங்கீகாரத்தை விட உபத்திரவங்கள் வந்தாலும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதையே மேன்மையாக எண்ணினார்கள். இன்று உங்கள் மனநிலை எப்படியாக இருக்கின்றது? நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை.
ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, என்னுடைய சொந்த யுக்தியினாலே தேவ காரியங்களை செய்வதற்கு வகை தேடாமல் உம்முடைய வார்த்தையின்படி நான் தேவ சித்தத்தை செய்து முடிக்க என்னை பலப்படுத்தி நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம்.